நிறைய பேர் வந்து ஃபேஸ் பேக் கேட்டிருந்தீங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கணும், அதே மாதிரி நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கணும், அது மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஃபேஸ் பேக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் காலையிலேயே வந்து ஒர்க்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்குலாம் போயிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னே நிறைய கஸ்டமர்ஸ் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, ஃபேஸ் பேக் சொல்லுங்கள் அப்படின்னு. ஸோ அதுக்காக இந்த வீடியோ இன்றைக்கி போட்டிருக்கேன். ஃபேஸ் பேக் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணணும், அதை எப்படி அப்ளை பண்ணணும், அதில் என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இன்க்ரீடியன்ட், அது கொடுக்குற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு இந்த ஃபேஸ் பேக்குக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் பார்த்துடலாம். இது வந்துட்டு charcoal powder, pure charcoal powder. இது வந்து அரிசி மாவு. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இது வந்து நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க அரிசி மாவு. இது வந்துட்டு இதை எது மிக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி டீ எடுத்திருக்கேன். நிறைய பேர் என்னடா டீலையா நீங்கள் ஃபேஸ் பேக் போடுவீங்க அப்படின்னு நினைக்காதீங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். இது வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன், இதுக்கு தேவையான அளவுக்கு டீ எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு டீ மட்டும்தான் மிக்ஸ் பண்ணணுமா இல்லை வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கூட வந்து நீங்கள் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். மில்க் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கோங்க. இப்போ என்கிட்ட தேன் தீந்துருச்சு, அதனால் தேன் எடுக்கலை. தேன் வந்துட்டு நீங்கள் எந்த தேன் வேணாலும் சேர்த்துக்கலாம். தேன் ஆட் பண்ணிவிட்டு லெமன் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து டீ ஆட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா. டீ ஆட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அது கூட வேறு எதுவும் சேர்க்க தேவையில்ல. சப்போஸ் நீங்கள் வந்து டீக்கு பதிலாக வேறு ஏதாவது சேர்க்குறீங்கன்னா கொஞ்சமாக பால், தேன், லெமன் இது மூணும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் இருக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது கரெக்டான அந்த கன்சிஸ்டன்சி வரும். நல்லா வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் டீ இருக்குது, நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், அதனால் கொஞ்சம் இருக்குது இன்னும். நான் வந்து இப்போ ஃபேஸ்க்கு மட்டும்தான் போட போகிறேன், அதனால் இந்த அளவுக்கு போதும். கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும், பார்த்திங்கன்னா தெரியும். இதே மாதிரி கரெக்டாக எடுத்துக்கோங்க, அளவு ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து ஃபேஸ்க்கும் நெக்குக்கும் போடுறீங்கன்னா இதோட இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபேஸ்க்கு மட்டும் கரெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து இப்போ எப்படி அப்ளை பண்ணலான்றது பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு இதில் கிடைக்கக்கூடிய டிப்ஸ் எல்லாமே புரியும். ஏன்னா நான் நிறைய டிப்ஸ் ஒன்று ஒன்றா சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டிப்ஸ் எல்லாமே தெரியாமல் போயிடும்.
இப்போ வந்து ஃபேஸ் பேக் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நான் வந்து இன்றைக்கி ஃபேஸ்க்கு மட்டும் அப்ளை பண்ணுறேன், அதனால் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணலான்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா எப்பயுமே சரி, நம்ம ஃபேஸ்க்கு வந்துட்டு ஃபேஸ் பேக் போட்டாலும் சரி, நம்மளோட ஸ்கின் ஒயிட்டனிங் ஆயில் போட்டாலும் சரி, எது போட்டாலும் சரி, நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. நான் வந்து வெளியில் போயிட்டு வந்திருக்கனால ஃபேஸ் கொஞ்சம் டேர்ன் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஐலைனர்லாம் போட்டிருக்கேன். அதனால் இதில் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு அதை போட்டு காட்டுறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய டிப்ஸ் தெரியும், நம்ம எப்படி இதெல்லாம் போடணுன்றதும் உங்களுக்கு தெரியும்.
நம்ம face pack வந்துட்டு அப்ளை பண்ணிடலாம். ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணியாச்சு. முக்கியமாக வந்து இதில் கவனிக்கணும் அப்படின்னா, சார்கோல் face pack வந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா, இப்போ நான் ரெடி பண்ணேன் இல்லையா, ரெடி பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. அப்படியே நம்ம டீ ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கோமா, அதனால் அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி கையில் தான் அப்ளை பண்ண போகிறேன். என்கிட்ட ப்ரெஷ்லாம் கிடையாது, எனக்கு பழகிருச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு கண்ணுக்கு கீழே வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதே நீங்கள் ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா எப்பொழுதும் போல் நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமாக இது வந்துட்டு எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுருங்க. மூஞ்சில் கறியை பூசிட்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும் இந்த ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ரெகுலராக இதான் யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலி எனக்கு டேர்ன்லாம் நல்லா ரிமூவ் ஆயிடுச்சு. நான் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி தான் இந்த பேக் போட்டேன். அப்போ நான் வீடியோ எடுக்கலை, அதனால் நான் அப்லோட் பண்ண முடியல. இதில் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து தேன் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேன், எலுமிச்சைப்பழம், பால், அது மாதிரி வந்து அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து இதே மாதிரி போடலாம். நான் வந்து டீ ஆட் பண்ணிக்கிறேன். டீயில் ஏதோ ஒரு படத்தில் கூட காமெடியில் பார்த்துருப்போம், தனுஷ் வந்து சொல்லியிருப்பாப்புல, டீயில் ஃபேஸ் வாஷ் பண்ணால் நல்லா தாண்டா இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி டீ வந்துட்டு நல்லதா அதுன்னு சில பேர்த்துக்கு தெரியல. டீயில் வந்து நம்ம அந்த சார்கோல் அப்புறம் வந்துட்டு ரைஸ் ஃப்ளோர் இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. அப்படியே உடனே போட்டுறாதீங்க. முக்கியமாக வந்து கண்ணுக்கு மேலே போடுங்க. இதை சொல்ல மறந்துட்டேன். இந்த கண்ணை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கண்ணுக்கு மேலே என்னென்னா நிறைய பெண்களுக்கு, அதுவும் குழந்தை பிறந்த பெண்களுக்கு வந்து தூக்கமே இருக்காது, நல்ல தூக்கமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னால அவங்களுக்கும் வந்து சரியாக தூக்கம் இருக்க மாட்டேங்குது. எப்போ நம்மக்கிட்ட இந்த ஃபோன்லாம் வந்துச்சோ அப்போயே தூக்கம் கிடையாது. படுத்திருக்க நேரம் கூட நம்ம வந்து ஃபோன் தான் பார்த்துட்ருக்கோம். அதனால் கண்ணை சுற்றி வந்து கருவளையம்லாம் நமக்கு நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி கருவளையம் இருக்கிறதுனால நீங்கள் இந்த ஃபேஸ் பேக் வந்துட்டு போட்டாலும் உங்களுக்கு வந்து ரெடியூஸ் ஆகும். நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்கின் கேருக்காக பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா நைட்டில், அந்த ஆயில் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். பத்தாததுக்கு நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த ஃபேஸ் பேக் வந்து போட்டுக்கலாம். அதாவது எப்போல்லாம் நீங்கள் வந்து வெயிலில் அதிகமாக வெளியில் போகிறீங்களோ அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் இந்த ஃபேஸ் பேக் வந்து போடலாம். முக்கியமாக வந்து இந்த மூக்கு பகுதியிலலாம் நல்லா போட்டுருங்க. மூக்கில் அதே மாதிரி மூக்கை சுற்றி இந்த இந்த சைடெலாம் வந்து நல்லா போட்டுருங்க. ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இந்த மூக்கிலலாம் வந்து ஒயிட் டெட் செல்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ டெட் செல்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துலலாம் இந்த ஃபேஸ் பேக் வந்துட்டு அப்ளை பண்ணிடுங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து நம்ம கையிலேயே இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி அப்ளை பண்ணுறோம் இல்லையா, இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து ப்ரெஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணுவாங்க. இது வந்து நம்ம தேய்க்கிறோம் இல்லையா, இப்படி அப்ளை பண்ணும்போது இப்படி தேய்க்கிறோம் இல்லையா, அதுலேயே வந்துட்டு நமக்கு கொஞ்சம் ஸ்க்ரப் பண்ண மாதிரி இருக்கும். பார்க்க பயமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கே பயமாக தான் இருக்குது. ஏன்னா நான் கண்ணாடி நார்மலாக எப்பொழுதும் போடும்போது நான் கண்ணாடியில் பார்த்துட்டு அப்படியே போட்டுருவேன். ரொம்ப பயமாக இருக்குது. ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. இந்த கொண்டு வேறு ஆகுறது. எனக்கே இன்னும் நிறைய இருக்குது. நான் கொஞ்சமாக தான் போட்டேன், பட் இன்னும் நிறைய இருக்குது. ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபேஸோடு நிப்பாட்டிடாதீங்க. காதுக்கும் அப்ளை பண்ணுங்கள் மேலாப்பில், அதே மாதிரி நெக்குக்கும் அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப பயமாக இருக்குது. நல்ல வேளை என் பிள்ளைங்களாம் ஸ்கூல் போயிடுச்சுங்க, இல்லைன்னா அவ்வளோதான். இது வந்து சில பேருக்கு டவுட் இருக்கலாம், புருவம் முடி அப்புறம் முடியிலலாம் பட்டுருச்சுன்னா எதுவும் ஆகிடுமா அப்படின்றதுலாம். அதெல்லாம் எதுவும் ஆகாது, தாராளமாக போடலாம். பா ஃபஸ்ட் டைமாக இது வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன், எனக்கே பயமாக இருக்குது. ஏன்னா நான் கண்ணாடி பார்த்து போட்டுட்டு அப்படியே விட்டுருவேன். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வாஷ் பண்ணிடுவேன். இப்போ வீடியோ எடுத்து போகிறேன்னா அதனால எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. சின்ன பிள்ளைங்களாம் இந்த வீடியோ பார்த்துச்சிங்கன்னா கூட பயப்படுங்க. முக்கியமாக வந்து இந்த நெத்தியிலலாம் நிறைய போட்டு விடுங்க. ஏன் சொல்கிறேன்னா நமக்கு வந்து வெயிலில் போகிறோம் இல்லையா, டூ வீலர்லலாம் போகிறோம், டேர்ன் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நெத்தியில் தான் இருக்கும். நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஷால் கவர் பண்ணிக்கிறாங்க, பட் நம்மளாம் அந்த மாதிரி கவர் பண்ணிட்டா போயிட்டுருக்கோம் எல்லா டயத்துக்கும். அதனால அந்த மாதிரி வந்து இது வந்து ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம், லேடிஸும் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா சில பேர் டவுட் இருக்கும், உடனே கமெண்ட்டில் பண்ணுவாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது இதை பற்றி டவுட் இருந்தால் கூட கமெண்ட்டில் நீங்கள் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த ஸ்கின் பேக் வந்துட்டு நல்லா ஃபேஸ் பேக் வந்து நல்லா இது மாதிரி போட்டு முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே விட்டுருங்க, நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் நான் சொல்கிறேன், அது நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் நல்லா நான் உங்களுக்கு இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். எனக்கு வந்து இன்னும் மீதி இருக்குது, நம்ம கொஞ்சம் தான் எடுத்தோம். இங்க பாருங்கள், இன்னும் வந்து மீதி இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே நெக்கு கூட அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காமிக்கணுமே அப்படின்றதுனால நான் நெக்குக்கு அப்ளை பண்ணலை, காதுக்கும் அப்ளை பண்ணலை, ஃபேஸ்க்கு மட்டும்தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் திரும்ப காட்டுறேன். அப்போ வந்துட்டு ஃபேஸ்க்கும் நெக்குக்கும் எந்த அளவுக்கு டேர்ன்லாம் ரிமூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது நீங்கள் பாருங்கள். ஸோ இது இப்போ நல்லா காயட்டும். வீக்லி ஒரு 1 or 2 times நீங்கள் இந்த ஃபேஸ் பேக் போட்டாலே நல்ல ரிசல்ட் இருக்கும். பயமாக இருக்குது, இதுக்கு மேலே ஃபேஸை காட்ட விரும்பலை, பயமாக இருக்குது எனக்கே. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நான் காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வாஷ் பண்ணும்போது நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்றது சொல்கிறேன். வந்து ஃபேஸ் பேக் வந்து நல்லா காஞ்சிருச்சு, பார்த்தாலே தெரியும் நல்லா காஞ்சிருச்சு. பேசவே முடியல என்னால், ரொம்ப அப்படியே இறுகுது. அப்படி தான் இருக்கும். நம்ம முன்னாடிலாம் கடலை மாவு போடுவோம் இல்லையா, அப்போ எப்படி இருக்கும், டைட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். இப்போ தான் வந்து முக்கியமான விஷயமே இருக்குது. இது வந்து நார்மல் தண்ணி தான், கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். நார்மல் தண்ணியில் வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து நல்லா ஈரமாக்கிக்கோங்க. நமக்கு வந்து நல்லா காஞ்சிருக்கும் இல்லையா, ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து நல்லா ஈரமாக்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது, ட்ரையாக இருக்குது. ஸோ நல்லா வந்து ஃபேஸ் வந்து ஈரமாக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான், நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுவே வந்து பாதி வந்து என்ன ஆயிரும்னா உதிர்ந்துரும். இது எதுக்காக இந்த மாதிரி நம்ம வந்து தேய்க்க சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு அந்த டெட் செல்ஸ் எல்லாமே வந்து ஊறி இருக்கும். இது வரைக்கும் நான் இது வந்து வீடியோ போட்டது கிடையாது. நம்ம கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தனால நான் வந்து இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து டிப்ஸ் நிறைய இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான இன்க்ரீடியன்ட் வந்து பார்த்தீங்க, அந்த இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றது நான் சொல்கிறேன். வீட்டில் ரெடி பண்ண முடிஞ்சவங்க ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம கஸ்டமர்ஸ் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்மள்கிட்ட வாங்கணும்னா வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்டே நேரடியாக நீங்கள் நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் அனுப்பிடுவோம். இந்த ஃபேஸ் பேக் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து கரெக்டான அளவில் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் வந்து இதில் டீயோ இல்லை பால், தேன் இது மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி நீங்கள் வந்து ஃபேஸ் பேக் வந்து போட்டுக்கலாம்.
எதுக்காக இது மாதிரி நல்லா ரஃப் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த மூக்கில் வந்து ஒயிட் டெட் செல்ஸ் இருக்கும். எனக்கு இல்லை, ஏன்னா நான் அது ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன், அதனால் எனக்கு இல்லை. இருக்கவங்களுக்கு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த மூக்குலேயும் சரி நல்லா இது மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இதை தேய்க்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு ஸ்க்ரப்பு நீங்கள் போட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்க்ரப்பு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இதில் அரிசி மாவு சேர்த்துருக்கோம், அதனால நல்லா இது மாதிரி தண்ணி தொட்டு தொட்டு நீங்கள் இது மாதிரி வந்து தேய்க்கும் போது என்ன ஆகும்னா, அதே மாதிரி பெண்களுக்கு இந்த மூக்கு சைடில் இருக்கும், அதே மாதிரி இந்த கன்னத்துலேயும் இருக்கும், ஒயிட் டெட் செல்ஸ்லாம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு தண்ணி லேசாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணும்போது உங்களுக்கு அது என்ன ஆகும்னா, அந்த டெட் செல்ஸ் எல்லாமே வெளியில் வந்துடும். அதை நீங்கள் எப்படி தேய்க்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி வெளிப்பக்கமாக தேய்க்கணும். அப்புறம் இந்த மாதிரி, அதாவது இது வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, பியூட்டி பார்லரில் மசாஜ் பண்ணும்போது கூட சொல்லியிருப்பாங்க. அது சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல, நான் கிளாஸ் போயிருக்கனால எனக்கு தெரியும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கின் டைட்டனிங் ஆக்கணும் அப்படின்னா உள்பக்கமாக தேய்க்கணும். இந்த மாதிரி அழுக்கெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா வெளிப்பக்கமாக தேய்க்கணும். அது ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி தேய்க்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த நல்லா வந்து அழுத்தி தேய்ங்க, அந்த டெட் செல்ஸ் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி வெளியில் வந்துடும். அதே மாதிரி கண்ணுலேயும் நல்லா தேய்ங்க. நான் எப்பவுமே வாஷ் பண்ணிடுவேன். ஸோ நான் இன்றைக்கி வீடியோ போடுறதுனால எனக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஃபேஸை பார்க்க எனக்கே பயமாக இருக்குது. இருந்தாலும் உங்கள் எல்லாருக்காகவும் இன்றைக்கி இந்த வீடியோ, என்னுடைய டிப்ஸு, என்னோடய face pack வந்து நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். நான் வந்து யூஸ் பண்ணுறேன், எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து பாத்ரூமில் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணணும். நான் அங்கே பண்ணுறது தான் உங்களுக்கு நான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் இன்றைக்கி. இந்த ஃபேஸ் வந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஃபேஸ் வந்து நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கும். ஃபேஸ் பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி பிம்பிள்ஸ், பிக்மெண்டேஷன் இது மாதிரி எதுவுமே வராமலும் பார்த்துக்கும். ஸோ நம்மளோட ஸ்கின் ஒயிட்டனிங் ஆயில் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. இது வந்துட்டு நெக்குக்கும் போடணும், காதுக்கும் போடணும், ஓகேங்களா? இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்தோன்னா உங்களுக்கே டிஃப்ரெண்ட் வந்து புரியும். நான் வந்து நெக்குக்கும் போடலை, காதுக்கும் போடலை, ஃபேஸ்க்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியணுன்றதுக்காக போட்டிருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக காதுக்கும் சேர்த்து போடுங்க. அதே மாதிரி நெக்குக்கும் சேர்த்து போட்டுட்டு நல்லா நெக்குக்கும் வந்து இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விட்டுருங்க வாஷ் பண்ணும்போது. அப்போ தான் நெக்கில் இருக்கக்கூடிய டேர்னும் வந்து நமக்கு ரிமூவ் ஆகும்.
ஓகே, இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஏன்னா இதுக்கு மேலே வச்சிருந்தேன்னா பயமாக இருக்குது எனக்கு உண்மையாக. ஸோ வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாஷ் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே நல்ல ஒரு பிரைட்னஸ் தெரியும். பாருங்கள், நம்ம நெக்குக்கும் ஃபேஸுக்கும் எவ்வளோ ஒரு பிரைட்னஸ் தெரியுதுன்னு. நம்மளோட டேர்ன் ஃபுல்லாகவே எடுத்துருவோம். பாருங்கள், டேர்ன் ஃபுல்லாகவே எடுத்துருச்சு. நான் பக்கத்தில் கூட காட்டுறேன் பாருங்கள். நமக்கு அந்த டேர்ன்லாம் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கு, நல்லாவே சேஞ்சஸ் தெரியுது. இப்போ வந்துட்டு நம்ம இதுக்கப்புறம் நம்ம என்ன மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்துட்டு நம்ம குங்குமாதி க்ரீம் தான் வந்து மாய்ஸ்சரைசராக யூஸ் பண்ணுறேன். இப்போது வெளியில் போகிறீங்க அப்படின்னா நம்மளோட இந்த ஒயிட்டனிங் க்ரீம், டே க்ரீம் இருக்கு இல்லையா, இது போட்டுக்கோங்க. நம்ம கஸ்டமர்ஸ் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்காக இதை சொல்கிறேன். புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மாய்ஸ்சரைசர் க்ரீம் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அது யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் மாய்ஸ்சரைசர் க்ரீம் நான் யூஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, இன்ன வரைக்கும் நம்ம ஃபேஸ் போட்டு தேய்ச்சோம் இல்லையா, நம்ம சார்கோல் அந்த இது வச்சு நம்ம நல்லா ஃபேஸ் பேக்கெலாம் நல்லா ரப் பண்ணோம் இல்லையா, அதனால் இந்த இடம்லாம் நமக்கு கொஞ்சம் எரிச்சல் இருக்கும். அதுக்காக நான் வந்து இது சொல்கிறேன். மற்றபடி நம்ம ஃபேஸ் பேக் போட்டிருக்க வரைக்கும் நமக்கு எந்த ஒரு எரிச்சலும் இருக்காது, எதுவுமே இருக்காது. நம்ம தேய்ச்சோம் இல்லையா, அதனால நம்ம அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும் இல்லையா, அதனால ஸ்கின் வந்து கொஞ்சம் எரிச்சல் வர மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் வந்து மாய்ஸ்சரைசர், இப்போ வந்து நான் வீட்டில் தான் இருக்கேன், அதனால நான் வந்து இந்த க்ரீம் யூஸ் பண்ணிக்கிறேன். சில்லுன்னு இருக்கும் இது போட்டோன்னே நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சில்னஸ் கிடைக்கும். கண்டிப்பாக இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், சும்மா கொஞ்சமாக போட்டாலே போதும். போட்டுட்டு நம்ம அதே மாதிரி மசாஜ் பண்ணிட்டு இருக்கலாம். அப்பா, நல்லா சில்லுன்னு இருக்கு. ஆல்ரெடி நம்ம கஸ்டமர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இது எப்படி இருக்கும்னு. இந்த குங்குமாதி க்ரீம் வந்து இப்போ நீங்கள் வெளியில் போகிறீங்க, அந்த ஃபேஸ் பேக் போட்டுட்டு நான் வந்து உடனே எனக்கு வேலை இருக்குது, நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நான் வெளியில் போகிறேன் அப்படின்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒயிட்டனிங் க்ரீம் போட்டுட்டு போங்க. இதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம சன்ஸ்க்ரீன் லோஷன்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அதுக்கான இன்க்ரீடியன்ட் எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்துட்டு மாய்ஸ்சரைசராகவும் இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு சன் டர்னில் இப்போ நீங்கள் வெளியில் இந்த பேக் போட்டு முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மறுபடியும் ஃபேஸ் டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் இந்த க்ரீம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வீட்டில் இருக்கிறதுனால இந்த குங்குமாதி க்ரீம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபேஸ் பேக்கோ இல்லை இந்த மாதிரி Kumkumadi cream, skin care, hair care product தேவை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கொரியரில் வந்து அனுப்பிடுவோம். நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது தான் நம்ம ப்ராடக்ட் எல்லாமே.
கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஃபேஸை எல்லாம் மெயின்டைன் பண்ணுங்கள். ஃபேஸில் பொறுத்த வரைக்கும் பிம்பிளோ பிக்மெண்டேஷன் எதுவுமே வந்து கண்டிப்பாக வராது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ நெக்குக்கும் காதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும். காது ஒரு டேர்னாக தான் இருக்கும், இப்போது நெக்குக்கும் டேர்னாக தான் இருக்கும். நம்ம இதே இந்த பேக் வந்துட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணோம், காதுக்கும் நெக்குக்கும் சேர்த்து அப்ளை பண்ணோம், அந்த டிஃப்ரெண்ட் வந்து நமக்கு தெரியாது. நான் உங்களுக்கு ஃபேஸ்லேருந்து அந்த டிஃப்ரெண்ட் தெரியணுன்றதுக்காக தான் போட்டிருக்கேன். இப்போ அந்த மாய்ஸ்சரைசர் க்ரீம் யூஸ் பண்ணோம் இல்லையா, குங்குமாதி ஃபேஸ் க்ரீம், இதுலேயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல க்ளோயிங் கிடைக்கும். ஃபேஸ் வந்து நல்ல ஒரு பிரைட்டாகவும் க்ளோயிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். நான் வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி நான் வந்துட்டு ஃப்ரூட் ஃபேஷியல் இதுவும் பண்ணுவேன். ஃப்ரூட்டில் வந்துட்டு நம்ம வீட்லேயே எப்படி பண்ணுறது, பியூட்டி பார்லர் போகாமல் நம்ம வீட்லேயே வந்துட்டு ஃப்ரூட் அது மாதிரி வச்சு நம்ம எப்படி ஃபேஸ் பேக் பண்ணலாம் இல்லை ஃபேஷியல் பண்ணலாம் அப்படிங்கிறது நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா, இன்னொரு விஷயம் சாரி மறந்துட்டேன். இந்த சார்கோல் பவுடர் வந்துட்டு நான் எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அது வந்து நான் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். சாரி மறந்து போயிட்டேன். சார்கோல் பவுடர் அப்படின்றது வந்துட்டு நம்ம தேங்காய் தெருவிட்டு கொட்டாங்குச்சி இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 2 3 இது 4 5 இது சேர்த்து வச்சுக்கோங்க. ஒரு 5 6 இது சேர்த்து வச்சிட்டிங்கன்னா கூட அது வந்துட்டு எரிக்கணும். அதை வந்து இப்போ அடுப்பு இருந்துச்சு அப்படின்னா அடுப்பில் போட்டு நல்லா வந்து எரிச்சிருங்க. அடுப்பு இல்லை அப்படின்னா அது வந்துட்டு ஒரு நெருப்பு போட்டு அதை நல்லா எரிச்சிருங்க ஒரு இடத்துல. அது வந்து சிமெண்ட்டு தர மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல போட்டு எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அது நல்லா எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது கூட நீங்கள் வேறு எதுவும் போட்டு எரிக்கக்கூடாது, அதை மட்டும் எரிய வைக்கணும். எரிய வச்சுட்டு நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் வந்து அதோட சாம்பல் இருக்கும் இல்லையா, அது நல்லா பவுட்ரு பண்ணுங்கள். அதாவது வேஸ்ட்டான அம்மிக்கல், ஆட்டுக்கல் இது மாதிரி அம்மிக்கல் இது மாதிரி இருந்துச்சுன்னா போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதை வந்துட்டு அப்படியே சலிச்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அதுதான் வந்து ஒரிஜினல் சார்கோல் பவுடர். இது கூட நீங்கள் வந்துட்டு அரிசி மாவு இருக்குல்ல, நம்ம நார்மலாக வீட்டுக்கு வச்சுருப்போம் இல்லையா, அந்த அரிசி மாவு வந்து சேர்த்துட்டு டீ சேர்த்துட்டு நீங்கள் வந்து இந்த ஃபேஸ் பேக் வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஜென்ட்ஸ் லேடிஸ்னு எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நேச்சுரலாக நம்ம வந்து ரெடி பண்ண முடியும். இல்லை உங்களால் இதுக்கு முடியல, டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த க்ரீம்ஸும் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி ஸ்கின் ஒயிட்டனிங் ஆயிலும் அவைலபிள் இருக்குது. எல்லா ஸ்கின் டைப்புக்குமே ஏற்ற மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இது இப்போ வந்து ட்ரை ஸ்கின்னாக இருக்கவங்க, ஆயிலி ஸ்கின்னாக இருக்கவங்களாம் பயப்படுவாங்க, இது யூஸ் பண்ணால் செட் ஆகுமான்னு. தாராளமாக செட் ஆகும். எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியது தான். எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பேக் வந்து ட்ரை பண்ணுங்கள். என்னதான் நம்ம என்ன பண்ணாலும் ஒரு பொட்டு வச்சா தான் நீட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஃபேஸ் பேக் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெயிட் லாஸ் டிப்ஸு, அப்புறம் வந்துட்டு ஹேர் பேக்கு, இது மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ வாட்ச் பண்ணி பாருங்கள் எல்லாத்தையுமே. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் கேர், ஸ்கின் கேர், வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்கின்னை பற்றின டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு கமெண்ட்லேயும் கேட்கலாம். நம்மளோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அது கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ப்ராடக்ட்டோட டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறோம். ரீசெல்லிங் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் புதுசாக ரீசெல்லிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து 10 பீசஸ் கூட ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா க்ளோவாக இருக்குது ஃபேஸ் வந்துட்டு. நம்ம வேறு எதுவுமே போடலை, நேச்சுரல் நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காகவும் இருக்கும், நல்லா பிரைட்டிங்காகவும் இருக்கும். நம்ம ஃபேஸ்க்கும் அந்த நெக்குக்குமே உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். நான் அதனால தான் நெக்குக்கு போடாமல் உங்களுக்கு வந்துட்டு ஃபேஸ்க்கு மட்டும் அப்ளை பண்ணி காட்டினேன். இந்த ஃபேஸ் பேக் வந்து நம்ம நெக்குக்கும் போட்டதுன்னா நெக்கும் நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கும். நான் 2 டேஸ்க்கு முன்னாடி தான் போட்டேன். ஸோ அதனால் தெரியல. இப்போது வீக்லி ஒன்ஸ் நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுக்கு நல்ல டேர்ன் ஆயிருக்கும், அப்போ நல்ல ரிசல்ட் தெரியும். இதே இது வரைக்கும் நீங்கள் போடவே இல்லை அப்படின்னா கூட இப்போ போட்டு பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.